Kuviyam Report நேயர்களுக்கு வணக்கம். உள்ளதை உள்ளபடியே சொல்வோம் என்பதற்கிணங்க இந்த தளத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த தளத்தினுடைய முதலாவது காணொளி இது. எனவே உங்கள் அனைவருடைய ஆதரவுடன் இந்த காணொளியை நாங்கள் பகிர்கின்றோம். இந்த சேனலுக்கு எல்லோருமே புதிதாக வந்திருப்பீர்கள். நிச்சயமாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சமகாலத்தில் நாட்டில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய விடயங்கள், அதே போல் உலகளவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முக்கிய விடயங்களை தொகுத்து தருவதற்கு நாங்கள் இந்த தளத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். முதலாவது காணொளி டாக்டர் அர்ஜூனா பற்றியது. சமகாலத்தில் மிக முக்கியமான பேசுபொருளாக இருப்பது டாக்டர் ராமநாதன் அர்ஜூனா பற்றிய விடயங்கள். அவர் பேசும் விடயங்கள் அல்லது அவரை சுற்றி நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய விடயங்கள் எல்லாம் முக்கிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. ஏறக்குறைய ஒரு மாத காலத்தை தாண்டி விட்டது இந்த விடயம். எனவே அவர் குறித்தான விமர்சனங்களுக்காக அல்லது அவர் குறித்த விடயங்களை பேசுவதற்காக இந்த காணொளி அல்ல. அவர் சம்பந்தப்பட்ட ஒரு விடயம் நேற்று இடம்பெற்றிருக்கின்றது. அந்த நிகழ்வுக்கு நானும் சென்றிருக்கின்றேன். எனவே இது தொடர்பில் தான் பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். கருடன் புரொடக்ஷன் தயாரிப்பில் அவர்களுடைய 2 திரைப்படங்களுக்கான அறிமுகம் நேற்று யாழ் ரீகல் திரையரங்கில் இடம்பெற்றிருந்தது. ஈழ சினிமா பற்றி பேசுகின்ற ஒரே ஒரு ஊடகம் என்கின்ற ரீதியில் தயாரிப்பு குழுவிடமிருந்து எங்களுக்கான அழைப்பும் வந்திருந்தது. அதற்கமைவாக அந்த நிகழ்வில் பங்கேற்பதற்கு நாங்கள் சென்றிருந்தோம். அங்கு சென்றிருந்த போது எங்களுக்கு மிக பெரும் ஆச்சரியம். போன உடனேயே மிக பெரும் ஆச்சரியம். ஏனெனில் அண்மையில் முக்கியமான பேசுபொருளாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய டாக்டர் ராமநாதன் அர்ஜூனா அவர்கள் அந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தார். அவர் ஒரு புறம் இருக்க, அவரால் அண்மையில் விமர்சிக்கப்பட்ட மிக முக்கியமான தொழிலதிபர் ஒருவரும் அந்த நிகழ்வுக்கு வந்திருந்தார். இவர்கள் இருவரும் ஒரு சேர ஒரு நிகழ்வில் பங்கேற்பது என்பது எங்களுக்கும் சற்று ஆச்சரியத்தை தான் தந்திருந்தது. எனவே என்ன நடக்கின்றது என்று பார்ப்போம் என்று ஆரம்பித்தோம். நிகழ்வு தொடங்கியது. எல்லோருக்குமே தெரியும், நிகழ்வு ஆரம்பித்து விட்டால் முதலில் மங்கள விளக்கேற்றல். மங்கள விளக்கேற்றுவதற்காக விருந்தினர்கள் அழைக்கப்பட்டு கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஏறக்குறைய 8 விருந்தினர்களுடைய பெயர்கள் அறிவிக்கப்பட்டு கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் வைத்தியர் ராமநாதன் அர்ஜூனா எழுந்து வெளியே சென்றார். அவரின் பின்பதாக ஏற்பாட்டாளர் ஒருவரும் சென்றிருந்தார். எனவே அங்கு ஒரு சலனமான நிலை ஏற்பட்டிருந்தது. அங்கு வந்திருந்தவர்கள் பார்வையாளர்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்ள ஆரம்பித்திருந்தார்கள். ஏனெனில் ஏறக்குறைய அரை மணி நேரமாக இந்த நிகழ்வுக்கு பொறுமையுடன் காத்திருந்த டாக்டர் ராமநாதன் அர்ஜூனா ஏன் மங்கள விளக்கேற்றல் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது வெளியே செல்ல வேண்டும் என்ற கேள்வி அங்கு பலருக்கும் ஏற்பட்டிருந்தது. ஆனாலும் அதற்கு பதில் கிடைப்பதற்கு வெகு நேரமாகவில்லை. ஏனெனில் அங்கு மங்கள விளக்கேற்றுவதற்காக அழைக்கப்பட்டவர்களில் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவின் பெயர் இடம்பெறவில்லை.
அல்லது அங்கு அதுவரை அவர் வெளியேறும் வரை அவருடைய பெயர் வாசிக்கப்படவில்லை என்கின்ற ரீதியில் தான் இவர் எழுந்து சென்றிருக்க வேண்டும் என்பதை நாங்கள் ஊகித்துக் கொண்டோம். ஆனால் அதுதான் உண்மையில் நடைபெற்றது என்பதை இந்த நிகழ்விலிருந்து வெளியேறிய வைத்தியர் ராமநாதன் அர்ஜூனா வெளியிட்டிருந்த ஒரு ஃபேஸ்புக் நேரலை காணொலியில் தெரிவித்திருக்கின்றார். தன்னை இந்த ஏற்பாட்டாளர்கள் திட்டமிட்டு ஏமாற்றிவிட்டதாக அல்லது அவமானப்படுத்திவிட்டதாக குறித்து அவர் ஏறக்குறைய ஒரு 30 நிமிட காணொலி ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். இந்த இடத்தில் வைத்தியர் ராமநாதன் அர்ஜூனா ஏமாற்றப்பட்டாரா அல்லது அங்கு என்னதான் நடந்தது என்பதைத்தான் சற்று இருபக்க தகவல்களையும் வைத்துக்கொண்டு உங்களுக்கு நான் தெரிவிக்கலாம் என்று இருக்கின்றேன். முக்கியமாக இந்த நேரலை, வைத்தியருடைய நேரலையை எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். அவர் அங்கு சில ஒளிப்பதிவுகளையும் குரல் பதிவுகளையும் வெளியிடுகின்றார். அதில் அந்த நேற்றைய அந்த கருடன் புரொடக்ஷன் சார்பில் அவருடன் பேசக்கூடிய அந்த நபர், இந்த நிகழ்வை நீங்கள் வந்து பாருங்கள், எங்களுடைய சினிமாவை வந்து பாருங்கள், இப்படியான முயற்சிகள் எல்லாம் இங்கு இடம்பெறுகின்றது, அவற்றை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதாக எல்லாம் குறிப்பிடுகின்றார். எனவே அங்கு ராமநாதன் அர்ஜூனா விருந்தினராகவோ அல்லது வேறு எந்த நிகழ்விலும் பங்கேற்பதற்காகவோ அழைக்கப்படவில்லை என்பது அந்த குரல் பதிவு மூலம் தெளிவாகின்றது. இது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் அந்த நிகழ்வுக்கு விருந்தினராக வந்திருந்தவர்கள் குறிப்பாக 2 பேராசிரியர்கள் மங்கள விளக்கேற்ற அழைக்கப்பட்டிருந்தார்கள். அதே போல ஒரு மதகுரு அழைக்கப்பட்டிருந்தார். அந்த நான் ஏற்கனவே சொன்ன பிரபல தொழிலதிபர் அழைக்கப்பட்டிருந்தார். அதே போல தயாரிப்பு அந்த குழுவிடமிருந்து இருவர் அழைக்கப்பட்டிருந்தார்கள். நேற்று வெளியிட்ட அந்த 2 திரைப்பட அறிமுகம், அந்த திரைப்படங்களை இயக்கிய இயக்குநர்களுடைய பெயர்கள் அவர்களும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக எனக்கு தெரிந்த 8 பேர் அழைக்கப்பட்டிருந்தார்கள். இந்த 8 பேரில் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவினுடைய பெயர் இடம்பெறவில்லை. எனவே இங்கு ஒரு கேள்வி எழுகின்றது. அண்மைய காலத்தில், அண்மைய நாட்களாக மிக பெரும் பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு வைத்தியத்துறை சார்ந்த, அதுவும் வைத்திய அத்தியட்சராக இருந்த டாக்டர் ராமநாதன் அர்ஜூனா மிக பெரும் பேசுபொருளாக இருக்கின்றார். பலருடைய கவனத்தையும் பெற்றிருக்கின்றார். இவரை வெறுமனே அங்கு உட்கார்ந்திருப்பதற்காகத்தான் நீங்கள் அழைத்தீர்களா என்கின்ற கேள்வி பலருக்கும் எழுகின்றது. ஆனால் அவ்வாறு தான் அவர்கள் அழைத்திருக்கின்றார்கள். ஆனால் அங்கு இடம்பெற்ற நிகழ்வுகளை பார்க்கும்போது நான் உட்பட அங்கு இருந்தவர்கள் அவ்வாறு தான் பேசிக்கொண்டார்கள். அங்கு அழைக்கப்பட்டவர்கள் எல்லோருமே திரைத்துறை சார்ந்தவர்கள், அநேகர் திரைத்துறை சார்ந்தவர்கள். எனவே அவர்களை தனித்தனியாக மங்கள விளக்கேற்று அழைக்க தேவையில்லை. ஆனால் விருந்தினர்கள் வரிசையில் அல்லது முக்கியஸ்தர்கள் வரிசையில் வந்திருந்தவர்களில் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவும் முக்கியமானவர். அவரை இந்த நிகழ்வு குழு தான் அழைத்திருந்தது. எனவே அவர்கள் அந்த இடத்தில் அவரையும் மங்கள விளக்கேற்ற அழைத்திருக்க வேண்டும் என்பதுதான் பலருடைய எண்ணமாகவும் இருக்கின்றது. ஆனால் அவர் வெறுமனே ஒரு பார்வையாளராகத்தான் அழைக்கப்பட்டிருக்கின்றார் என்பதைத்தான் மீண்டும் மீண்டும் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த ஒழுங்கமைப்பாளர்கள். ஆனாலும் இந்த ஒழுங்கமைப்பாளர் சார்பில் இன்று ஒரு காணொலியை நான் பார்த்திருந்தேன். அதில் அவர் குறிப்பிடுகின்றார், 15 பேரளவில் மங்கள விளக்கேற்றுவதற்காக அழைக்கப்பட இருந்தார்கள். ஆனால் அதற்கு முன்பதாக டாக்டர் ராமநாதன் அர்ஜூனா வெளியேறிவிட்டார் என்கின்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அது மட்டுமில்லாமல் இந்த நிகழ்வையெல்லாம் நீங்கள் பாருங்கள், பார்த்த பின்பதாக உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள் என்பதாகத்தான் அவரை அழைத்திருந்தேன் என்பதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். இந்த இடத்திலும் எனக்கு ஒரு கேள்வி எழுகின்றது. நீங்கள் 15 பேர் அளவில் மங்கள விளக்கேற்றுவதற்காக விருந்தினர்களை அழைப்பதாக எண்ணமிட்டிருந்தால் அவர்களை அழைப்பதற்கான ஒரு ஒழுங்குமுறை இருக்கின்றது. எனவே அந்த ஒழுங்குமுறையில் நீங்கள் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவை நீங்கள் தவற விட்டு விட்டீர்கள் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. அப்படித்தான் பார்க்க முடிகின்றது. ஏனெனில் முன்பொரு நிகழ்வுக்காக நாங்கள் மாவட்ட அரசாங்க அதிபரை அழைத்த போது அதே நிகழ்வுக்கு யாழ் நகர முதல்வரையும் அழைத்திருந்தோம். எனவே எங்களுக்கு அரசாங்க அதிபர் கேட்டார், அந்த புரோட்டோகாலின் படி மாநகர முதல்வர் வரும் நிகழ்வுக்கு என்னை நீங்கள் பிரதம விருந்தினராக அழைக்கலாமா என அவர் தன்னுடைய ஐயப்பாட்டை வெளியிட்டிருந்தார். ஏனெனில் சில ஒழுங்குமுறைகள் இருக்கின்றது. யாரை முன்னிலைப்படுத்த வேண்டும் அல்லது யார் யாரை முன்னிலைப்படுத்த வேண்டும் அல்லது எந்த வரிசையில் அவர்கள் அழைக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த ஒழுங்குமுறை இருக்கின்றது. டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவை விளக்கேற்ற அழைக்கும் எண்ணம் இருந்திருந்தால் அவரை அழைத்த அந்த ஓர்டர் வரிசை கிரமம் என்பது பிழை என்பது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. தவிர வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவுடன் தொடர்புபட்ட பல காணொளிகளையும் பலரும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். முக்கியமாக அவர் வழங்கக்கூடிய அந்த ஃபேஸ்புக் நேரலைகள், அது மட்டுமல்லாமல் அவர் எண்ணு கணக்கில்லாமல் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஏனைய பேட்டிகளையும் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார். எனவே அவர் இப்படித்தான் என்பது ஓரளவு ஏனையவர்களுக்கும் புரியக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் அவர் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த பிரபல தொழிலதிபருடன் சண்டையிட்டது, அதாவது ஃபேஸ்புக்கில் அவர்கள் கருத்து பரிமாற்றம் செய்த விடயங்கள் எல்லோரும் எல்லாருக்குமே தெரிந்த விடயங்கள். அப்படி இருக்கும்போது ஒரு நிகழ்வில் அவரும் கலந்து கொண்டிருக்கின்றார், இவரும் கலந்து கொண்டிருக்கின்றார். இப்படி இருக்கும்போது அவரை முன்னிலைப்படுத்தி விளக்கேற்ற அழைத்ததன் பின்பதாக இவரை அழைக்காமல் இருந்தது என்பது அவருக்கு தனிப்பட்ட ரீதியில் ஒரு கோபத்தை உண்டு பண்ணியிருக்கலாம். எனவே அவருடைய அந்த தனிப்பட்ட அட்டிடியூட் எல்லோருக்குமே தெரிந்திருக்கின்றது. அப்படி இருக்கும்போது அவர் ஒருவரை முன்னிலைப்படுத்தி தன்னை பின்னிலைப்படுத்தி விட்டார்கள் ஏற்பாட்டுக் குழு என்று அவர் தானாகவே நினைத்து கொண்டிருக்கலாம் அல்லது நினைத்து கொண்டு விட்டார். அப்படித்தான் தெரிகின்றது. ஏனெனில் இதன் பின்பதாக சில காணொலிகள் டாக்டருடைய நேரலையில் சிலருடைய பேர்களை குறிப்பிட்டிருந்தார். அது அவர்களும் இது தொடர்பில் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். இது எல்லாம் வைத்து பார்க்கும்போது டாக்டரை அவர்கள் பார்ப்பதற்குத்தான் அழைத்திருக்கின்றார்கள் நிகழ்வை, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் தனக்கு நேரமில்லை, தான் மீண்டும் பிரதனியா செல்ல வேண்டும் என்று குறிப்பிட்ட டாக்டரை அங்கு முக்கியத்துவம் கொடுத்து அழைத்தவர்கள் அவரை ஒரு ஓரமாக நிப்பாட்டியது சரியா என்கின்ற கேள்வி ஒரு புறத்தே இருக்கின்றது. எனக்கு இருக்கக்கூடிய கேள்வியெல்லாம் நிச்சயமாக இப்படியான ஒரு நிகழ்வுக்கு டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவை எந்த ஒரு பழக்கமும் இல்லாமல் அழைத்திருக்கத்தான் வேண்டுமா? மீண்டும் மற்றொரு காணொலியூடாக சந்திக்கின்றேன். எங்களுடைய குவியம் மீடியா சார்பில் எங்களுடைய மூன்றாவது சேனலாக குவியம் ரிப்போர்ட்டை நாங்கள் உருவாக்கியிருக்கின்றோம். எனவே இதற்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள். தொடர்ச்சியாக அரசியல் சார்ந்த விடயங்கள், சமகால நாட்டு நடப்புகளை இந்த சேனலூடாக தருவதற்கு நாங்கள் முயற்சி செய்கின்றோம். தொடர்ந்தும் தருவோம் என்றும் கூறிக்கொள்கின்றேன். எனவே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.